Welcome to chef Parthi kitchen. என்னுடைய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் செய்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி நான் செய்ய போகிறது கொப்பரை தேங்காய் கஞ்சி. இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண் இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும்.
கொப்பரை தேங்காய் கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு முழு கொப்பரை தேங்காய் 1. கொப்பரை தேங்காய் இந்த மாதிரி தான் ட்ரையாக இருக்கும். ரைஸ் 150 கிராம்,
வெல்லம் 400 கிராம், பால் 300 ml, 3 ஏலக்காய் அல்லது ஏலக்காய் பொடி. கொப்பரை தேங்காயை கட் பண்ணால் உள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். கொப்பரை தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச கொப்பரை தேங்காயும் அரிசியையும் ஒரு பவுலில் சேர்த்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தேங்காவும் அரிசியும் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தேங்காவும் அரிசியும் மூழ்கிற அளவுக்கு அதில் தண்ணியை சேர்த்து ஒரு 1 hour ஊற வைக்கலாம். தேங்காவும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறியிருக்கு, தேங்காவும் நல்லா ஊறியிருக்கு. இதை ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா இந்த தண்ணியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இது தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். தேவையான அளவு தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு மீதியை கீழே கொட்டிடலாம். தேங்காய் அரைச்சாச்சு. ரொம்ப திக்காக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் தின்னாகவே அரைச்சிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஃபைனாகவும் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காவை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏன்னா தண்ணியில் தான் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ தேங்காய் அரைச்சி முடிச்சாச்சு. அரைச்ச தேங்காவை இப்போ நம்ம குக் பண்ணலாம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு 1 லிட்டர் தண்ணியை சேர்த்து அதை கொதிக்க விடலாம். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை அதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காவை அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது போடும்போது மிக்ஸ் பண்ணுவோம், இல்லைனாக்கா அடி பிடிச்சிடும். ஸோ நல்லா கலக்கி விடலாம். இது கொதிக்கிற வரைக்கும் கண்டினியூஸாக கலக்கிட்டே இருப்போம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் திக்காயிடும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்க ஆரம்பித்தோடனே தின்னாக இருந்தது எப்படி திக்காகுதுன்னு பாருங்கள். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் குக் பண்ணும்போது ரொம்ப திக்காயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பட் இப்போதைக்கு இது கரெக்டாக தான் இருக்குது. நம்ம இதை அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணுவோம். 10 மினிட்ஸ் ஆகிடுச்சி. ஸோ பாருங்கள், நல்லா கொச்சி ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. வாங்க இப்போ வந்து பால் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிற பாலை சேர்த்துக்கலாம். பால் ஊற்றினோடனே அதனுடைய கன்சிஸ்டன்சி மாறிச்சு. ஸோ கரெக்டாக கஞ்சி இதுக்கு வந்துடுச்சு பதத்துக்கு. ரொம்ப திக்கானா மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். ஸோ இப்போ நம்ம பால் ஊற்றுனதுனால அந்த கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. ஸோ இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுவோம். 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ டோட்டலாக 15 மினிட்ஸில் thengai kanji வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர், நான் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்க்க போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு 3 ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருக்கிறதுனால நான் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைனாக்கா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பட் சர்க்கரையை விட வெல்லம் தான் ரொம்ப நல்லது. வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கஞ்சி வெள்ளை கலராக இருந்தது, வெல்லம் போட்ட உடனே அதனுடைய கலர் மாறுது. வெல்லம் போட்டு இந்த கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சர்க்கரையை விட டேஸ்ட் வெல்லத்தில் தான் இருக்குது.
thengai kanji எல்லாருமே சாப்பிடலாம். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சிடலாம். கொப்பரை தேங்காய் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
கொப்பரை தேங்காய் கஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வயிற்று புண் இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடணும். வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் யாராவது சுகர் பேஷண்ட் இருந்தால் அவங்களுக்கு வேணால் வெல்லத்தினுடைய அளவை குறைச்சி கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதனுடைய சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.